Welcome to Sugan Spot. ரொம்பவே சூப்பரான மலைப்பகுதியில் அழகாக இருக்கா? ஆமாங்க, எக்கச்சக்கமான கொண்டை வளைவோட கூடிய அதிகமான மலைப்பகுதியிலேருந்து குழந்தைகள்லாம் குளிக்கிறதுக்கு குட்டியான ஃபால்ஸ் நம்ம அருவியிலேருந்து, பெரியவங்கெல்லாம் குளிக்கிறதுக்கு மாசில அருவின்னு, யங்கர்ஸ்டெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஆகாயகங்கை அருவின்னு எக்கச்சக்கமான அருவிகளோடு ஹோல் ஃபேமிலியுமே நல்லா வளமாக வாழ்கிறதுக்குன்னு அதிகப்படியான அரப்பீஸ்வரர் கோயிலேருந்து மாசிலா பெரியண்ணசாமி கோயில் வரைக்கும் எக்கச்சக்கமான கோயிலையும் கொண்ட மூலிகையோட ராணியான இந்த கொல்லிமலையை பற்றி தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன் டே ட்ரிப்புக்கெல்லாம் தரமான ஸ்பாட்டுன்னு சொல்லுவேன். ஏன் ஒரு வாரம் தங்கி கூட என்ஜாய் பண்ணலாங்க. கொல்லிமலையை பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மதுரையிலேருந்து நைட்டு 12 o'clockெல்லாம் கிளம்பியாச்சு. கொல்லிமலை ஏர்லி மார்னிங்கே ரீச் பண்ணிட்டோம். கொஞ்சம் விடிஞ்சாதான் எல்லா பகுதியுமே நம்ம பார்க்குறதுக்கு, மலைகளை ரசிக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால் என்ட்ரன்ஸ் இந்த போர்டு, கொல்லிமலையோட போர்டு, அதுக்கிட்டேயே நாங்கள் வெயிட் பண்ணிட்டோம். 1 ஹவர் கிட்ட வெயிட் பண்ணி கொஞ்சம் விடிஞ்சு வெளிச்சம் வந்ததுக்கப்புறம் தான் கிளம்பணும்னு சொல்லிட்டு கார்லேயே கொஞ்சம் நேரம் தூங்கியாச்சு. இங்கேயே டீ ஷாப்லாம் இருக்கும். டீ குடிச்சிட்டு நல்லா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்போ கொஞ்சம் வெளிச்சம் வந்துருச்சு. மூலிகைகளோட ராணி தான் இந்த கொல்லிமலைன்னு சொல்கிறோம். எக்கச்சக்கமான மூலிகைகள் நிறைந்த இந்த காடு வனப்பகுதி தான் இந்த கொல்லிமலைங்க. கொடைக்கானல், ஊட்டி இதை காட்டிலும் அதிக கொண்டை ஊசி வளைவோடு இருக்க மலைப்பகுதின்னு சொன்னோம் அப்படின்னா இந்த kolli hills தான். நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 55 கிலோமீட்டரில் இருக்கிறது இந்த கொல்லிமலை. மலையேற ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ரோடு பயங்கரமாக பக்காவாக இருக்குன்னு சொல்லலாம். எந்த ஒரு டேமேஜும் இல்லாமல் நீட்டாகவே இருக்குது. காரு, வேனு, பஸ்ஸு மட்டும் இல்லைங்க, பைக் ரைடு கூட பண்ணுறாங்க. ஏன் நாங்கள் போகையில் 2-3 பேர் சைக்கிளிங் கூட பண்ணிட்டு போனாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னா கஷ்டப்படுறதுல தப்பில்லையே. கொஞ்சம் விடிஞ்சு 5 மணிக்கு மேலே வந்தால் தான் செக் போஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவாங்க. அதனால தான் நாங்கள் இந்த டயத்துக்கு கிளம்புறோம். இயற்கையை ரசிக்கணும் அப்படின்னா கொஞ்சமாவது வெளிச்சம் இருக்கணும். ஏன்னா எல்லா பக்கமுமே சூழ்ந்து காடுகளாக தான் இருக்கும். அதனால் விடிஞ்சதுக்கப்புறம் மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். எந்த ஒரு மலைப்பகுதியில் நீங்கள் டூரிஸ்ட்டாக போனாலும் கண்டிப்பாக கீழே இருக்க செக் போஸ்ட்டில் என்ட்ரி போட்டு போங்க. நம்மளோட பாதுகாப்புக்கு ரொம்பவே அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மலைப்பாதை ஃபுல்லாகவே 26 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்குங்க. இந்த 26 கிலோமீட்டருமே 70 கொண்டை ஊசி வளைவுகளோடு இருக்கும். இதில் 3 கொண்டை ஊசி வளைவு மட்டும் ரொம்பவே பயங்கரமான நல்ல ஒரு பெண்டாகவே இருக்கும். ஹில்ஸ் ஏரியா எல்லாமே இதே மாதிரி ஒரே ரோடாக தான் இருக்கும். போகிறதுக்கு வர்றதுக்கும் ஒரே ரோடு தான் இருக்கும். ஒரு 15 கொண்டை ஊசி வளைவுக்கு மேலே போன உடனே நல்ல ஒரு வியூ பாயிண்ட்டு கிடைக்கும். அங்கங்கே சேஃபாக நல்ல ஒரு இடத்துல ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் அந்த வியூ பாயிண்ட்டை ரசிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா பக்கமுமே தோட்டமாக தான் இருக்கும். இப்போ ஊட்டி கொடைக்கானல் போனோன்னா அங்கங்கே வீடு கூட தெரியும். இங்கே வந்து அந்த மாதிரி கூட இருக்காது. ஃபுல்லாகவே காடு தான். இயற்கை வளம் அவ்வளோ மண்டி போயிருக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குல்ல. இந்த மேகங்கள்லாம் அந்த மலைப்பகுதியிலேருந்து மேகங்கள் வர மாதிரி எவ்வளோ புகையாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ கொஞ்சம் விடிஞ்சிருச்சு. இந்த மலைப்பகுதி எங்கே முடியுதுன்னே தெரியாது. மேகங்களோட ஒட்டி எவ்வளோ உறவாடுற மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இந்த கொல்லிமலையோட உயரம் பூமியிலிருந்து 1300 மீட்டர் இருக்குங்க. கிட்டத்தட்ட 4663 அடி கணக்கில் இருக்குது. எவ்வளோ உயரத்துக்கு நம்ம வந்திருக்கோம்னு சொல்லி பாருங்கள். ஒரு சில ஹில்ஸுக்கெல்லாம் சீசன் டைம் போனால் தான் நல்லாயிருக்கும். இந்த கொல்லிமலையை பொறுத்தளவு எப்போவுமே நான் வரலான்னு சொல்லுவேன். ஏன்னா இயற்கையோட சூழ்ந்து இருக்கனால எப்போவுமே இங்கே கிளைமேட் சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம். அதிகமாக மழை வரும்போது மட்டும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபால்ஸ்லாம் குளிக்க விட மாட்டாங்க. மலைப்பகுதிக்கு அதிகமாக மழை வரும்போது ட்ராவல் பண்ணுறதும் கொஞ்சம் சேஃப் கிடையாது. இந்த கொல்லிமலையில் முக்கியமாக நிறைய அங்கங்கே வியூ பாயிண்ட் இருக்குது. 4-5 ஃபால்ஸ் இருக்குது. முக்கியமாக தரிசனம் பண்ணக்கூடிய 4 கோயில்கள் இருக்குது. படகு சவாரி, ஹார்ஸ் ரைடு அப்படின்னு எக்கச்சக்கமான டூரிஸ்ட் பிளேசஸ்லாம் இருக்குது. நாங்கள் ஒன் டே ட்ரிப்பாக மட்டும்தான் பிளான் பண்ணிட்டு வந்திருக்கோம். அதனால தங்குற விடுதி வசதியும் அங்கங்கே இருக்குது. 2 நாள் 3 நாள் ஸ்டே பண்ணுறவங்களும் அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ நாங்கள் ஒன் டே ட்ரிப்பில் என்னென்ன பார்த்தோம், எவ்வளோ கிலோமீட்டரில் எந்த பிளேஸை ஈஸியாக ரீச் பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். முக்கியமாக நீங்கள் இந்த மாதிரி கொல்லிமலைக்கு டூரிஸ்ட்டாக வர்றீங்க அப்படின்னா ஒன் டே ட்ரிப்புனா ஃபுட்டை நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இங்கே ஹோட்டல்ஸ்லாம் அதிகமாக கிடையாது. அங்கங்கே வந்து டீ ஷாப் அந்த மாதிரி தான் இருக்கும். கொல்லிமலை ஹில்ஸுக்கு கோயில்களுக்கு போகிற இடத்துல முக்கியமான டூரிஸ்ட் பிளேஸில் குட்டி குட்டியான ஹோட்டல்ஸ் தான் இருக்குது. அங்கே கிடைக்கிற ஃபுட்டு உங்களுக்கெல்லாம் வந்து எப்படி இருக்குன்றது தெரியலை டேஸ்ட்டு வைஸு. அதனால நீங்கள் மோஸ்ட்லி ரெடி பண்ணிட்டு வந்துடுங்க. நிறைய பேர் வரீங்க அப்படின்னா சமைக்கிறதுக்கு கூட ரெடி பண்ணிட்டு வந்தால் இங்கே இயற்கை சூழலில் அழகாக சமைச்சு சாப்பிட்டுட்டு நீங்கள் சுற்றி பார்க்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் இங்கே செஞ்சாங்க. ஸ்டே பண்ணுறதுக்கு அங்கங்கே காட்டேஜ் மாதிரி இருக்குது. அங்கேயும் ஸ்டே பண்ணிவிட்டு சமைச்சு சாப்பிட்லாம். மலை ஏறி போகிற எல்லா கொண்டை ஊசி வலையிலையுமே இந்த மாதிரி காடுகளாக மட்டும்தான் இருக்கும். கொல்லிமலையில் அதிகமாக மிளகு சாகுபடி பண்ணுறனால மிளகு தோட்டங்கள் நிறையா பார்க்கலாம். இயற்கை மனத்தோட அங்கங்கே ஒரு ஒரு சில வீடுகள் இருக்குது. அந்தந்த வீட்லேயும் குட்டி குட்டியாக தோட்டத்தோட தான் அமைச்சிருக்காங்க. ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குன்னு கூட சொல்லலாம்.
எந்த வித இரைச்சல் சவுண்டு கூட இல்லை. இவ்வளோ காடுகள் இருக்குது, அவ்வளோ அமைதியான பிளேஸாகவும் இருக்குது. இது எல்லாமே மிளகு தோட்டம்தான். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டு நாங்கள் அங்கே போனது மாசிலா அருவி தான். மாசிலா அருவி அப்படின்னு சொன்னோன்னா மீடியமான ஒரு அருவி, நல்லாவே தண்ணி வரும், நல்ல ஃபால்ஸ் தான். ஃபேமிலியோட நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். கொல்லிமலைன்றது ஒரு வகையான கனெக்டிங் பிளேஸுன்னு கூட சொல்லுவேன். ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போனாலும் நம்ம சுற்றி போனாலும் ரெண்டு பாதை அந்த மாதிரி இருக்குது. எந்த பிளேஸ்க்கு போனாலும் இன்னொரு டூரிஸ்ட் பிளேஸ் போகிறதுக்கு இன்னொரு பாதை அந்த மாதிரியும் கனெக்டடாகவும் இருக்கும். நீங்கள் பாதை தெரியலை அப்படின்னா போர்டை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகணும்னு தேவையில்ல. அங்கே வாழ்கிற மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டால் கரெக்டான வழி நமக்கு சொல்லிடுவாங்க. ரொம்பவே டூரிஸ்ட் பிளேஸ்னால் நீட் அண்ட் க்ளீனாகவும் மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லாவே இருக்குது. மாசிலா அருவிக்கு போகிற பாதை இப்படி தான் இருக்கும். ரோட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி மண் பாதை வரும். இந்த மண் பாதையில் போய் அருவிக்குள்ளே என்ட்ரு ஆயிடலாம். இங்கே வந்து டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு 30 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. போகிற நபர்கள் தான் கணக்கு. நம்ம எந்த வெஹிக்கிளில் போகிறோம், வெஹிக்கிளுக்கு தனியாக பார்க்கிங் சார்ஜ் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. குழந்தைங்க அப்படின்னா 10 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த அருவியில் அலோவ் பண்ணுற டைமிங்கே மார்னிங் 6 ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் 5 ஓ கிளாக் வரைக்கும் தான். டிக்கெட் எடுத்துகிட்டு கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி மண் பாதையாக இருக்கும். இங்கே வெஹிக்கிள் எல்லாமே போகலாம். இது வழியாக போனோம் அப்படின்னா பார்க் பண்ணுற ஏரியா வந்துடும். அங்கே பார்க் பண்ணிவிட்டு ஒரு 500 மீட்டர் தூரத்தில் அருவிக்கு நடந்து போகணும். வாக்கிங் டிஸ்டன்ஸாக தான் இருக்குது. ஆனால் நடக்கிற பாதை வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்கும். அதனால் ஈஸியாகவே நடந்து போயிடலாம். இங்கே வந்து பெரிய ஃபால்ஸ் ஆகாய கங்கை இருக்குது. அதுக்கு கஷ்டப்பட்டு ரொம்ப தூரம் ஸ்டெப்ஸில் நடந்து போகணும். அங்கே நடந்து போய் குளிக்க முடியாதவங்களாம் கண்டிப்பாக இந்த அருவியை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பயங்கரமாக தண்ணி வரும். ரொம்ப சின்ன அருவியாக இருந்தாலும் குளிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா நிறைய தண்ணி வந்தால் நல்லா தானே இருக்கும். கூட்டமும் நார்மலாக தான் இருக்கும். இங்கே வந்து அருவிக்கு போகிற வழியில் நிறைய மலைப்பகுதியில் விளைஞ்ச பொருட்கள் எல்லாமே சேல்ஸ் பண்ணுவாங்க. ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு தேவையானதை வாங்கிக்கலாம். பட்டை, பூவு, மிளகு, காந்தாரி மிளகு அந்த மாதிரி. ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே பணியார கடை 2 கடை இருக்குது. சுட சுட பணியாரம் ஊற்றி கொடுப்பாங்க. வேணுங்கிறவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு ஃபால்ஸுக்கு குளிக்க போகலாம். குளிச்சுட்டு வந்து கூட வேணும்னாலும் சாப்பிட்லாம். இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற சுண்டக்காய், பலாப்பழம் இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறதுக்கு வச்சுருக்காங்க. கொஞ்சம் தூரம் வாக்கப் டிஸ்டன்ஸில் தான் இந்த அருவியும் இருக்குது. இந்த மாதிரி பாதை சிமெண்ட் பாதையாக இருக்கும். இதில் நடந்து போகிற வழியில் ரைட் சைடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குட்டியாக நீரோட மாதிரி தெரியும். ரெண்டு பக்கமே கம்பி வேலை தான் போட்டிருப்பாங்க. இங்கெல்லாம் நம்ம வந்து குளிக்கணும்னு தேவையில்லை, நேராக ஃபால்ஸுக்கே போயிடலாம்.
லெஃப்ட் சைடு பார்த்தீங்க அப்படின்னா சில்ட்ரன்ஸ்லாம் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு குட்டியாக பார்க்கு மாதிரி இருக்கும். அதுவும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு வழியாக நம்ம மாசிலா அருவியை ரீச் பண்ணிட்டோம். எவ்வளோ தண்ணி அழகாக போட்ஸாக வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். ரொம்பவே சூப்பரான பிளேஸுன்னு சொல்லுவேன். கூட்டம் நார்மலாக தான் இருக்குது. பொதுவாகவே ஃபால்ஸில் குளிக்கிறது நம்ம உடலுக்கு ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயந்தான். ஏன்னா மசாஜ் செய்கிற மாதிரி இருக்கும். மூலிகை தண்ணி இங்கே கிடைக்கிறது சுற்றிலுமே வந்து அதிகப்படியான மலைகள் இருக்கனால மூலிகை தண்ணி தான் நமக்கு வர்றது. எல்லாம் இங்கே இருக்க ஃபால்ஸில் எல்லா ஃபால்ஸ்லையுமே தண்ணி அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். இங்கே ஹோல் ஃபேமிலியுமே நல்லாவே குளிச்சுக்கலாம். ஏன்னா ரொம்ப நெரிசலும் இருக்காது. எல்லோரும் குளிச்சுட்டு குளிச்சுட்டு வந்துடுவாங்க. தண்ணியும் நல்லா போட்ஸாக வரனால ரொம்ப சூப்பராக இருக்கும். மாசிலா அருவியில் குளிச்சுட்டு அடுத்த பிளேஸ்க்கு கிளம்பிட்டோம். இங்கே அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டியான கடைகள் தான் இருக்கும். ரோட்டோர் சைடு எல்லா பக்கமுமே இங்கே விளைஞ்ச பழங்கள், அன்னாச்சி பழம், பப்பாளி பழம், கொய்யா பழம், இந்த மாதிரி பழங்களும் சேல்ஸ் பண்ணுவாங்க. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். மாசிலா அருவியிலேருந்து 3 கிலோமீட்டர் தான் அரப்பீஸ்வரர் கோயில். அங்கே தான் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியும் இருக்குது. கோயிலுக்கு மட்டும் சாமி கும்பிட்றவங்களும் அந்த கோயிலுக்கு போகலாம். ஃபால்ஸில் குளித்து என்ஜாய் பண்ணுறவங்களும் அங்கே வருவாங்க. இந்த ஒரு அருவியை ரீச் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு கிளம்புறதுக்கே 9 o'clock ஆயிடுச்சு. வயிறு குவா குவான்னு பசி எடுக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் புளி சாதம் கட்டி எடுத்து போயிருந்தோம். கொஞ்சம் பக்கோடா ஊறுகாய் வச்சுட்டு அட்டகாசமாக புளி சாதத்தை சாப்பிட்டோம். இயற்கையை ரசிச்சுக்கிட்டே சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கணும். அதுவும் இங்கே சமையல் பண்ணி சாப்பிட்றவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த இயற்கையோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு நாங்கள் அப்படியே ஆகாய கங்கையை பார்க்குறதுக்கு கிளம்பிட்டோம். ரொம்பவே எக்ஸைட்டடாக இருக்குது. ஏன்னா பூமியிலேருந்து 600 அடி உயரத்துலேருந்து ஃபால்ஸு தண்ணி அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கொட்டுமா, அப்போ எப்படி இருக்கும்? அந்த ஃபால்ஸை நம்ம சாதாரணமாகவும் பார்க்க முடியாது. கிட்டத்தட்ட 1000த்துக்கு மேலான படிகள் கீழே இறங்கி போய் தான் நம்ம அந்த ஃபால்ஸை ரீச் பண்ண முடியும். எல்லா ஃபால்ஸுக்கும் நம்ம படி மேலே ஏறி கேள்விப்பட்டிருப்போம். இந்த ஃபால்ஸுக்கு படி கீழே இறங்கி போய் தான் நம்ம பார்க்கணும். அவ்வளோ கஷ்டப்பட்டு போனாலும் அந்த ஃபால்ஸு அவ்வளோ ஒரு ஒர்த்தாக இருக்குன்னு கூட சொல்லலாம். இங்கே தான் சுயம்பா தோன்றின Arapaleeshwarar கோயிலும் இருக்குது. இந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் இந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சியும். இவர் தான் சதுரகிரியில் இருக்க Arapaleeshwarar. இங்கே சுயம்பா தோன்றி நமக்கு காட்சியளிக்கிறாரு. இங்கே இருக்க மலையை அறமலைன்னு சொல்லுவோம். காலப்போக்கில் தழுவி Arapaleeshwarar அப்படின்னு பேர் திருத்தம் ஆயிருக்கு. இந்த கோயிலுக்கு போகிறதுக்கும் என்ட்ரி டிக்கெட்டு வாங்கணும். ஒரு ஆளுக்கு 30 ரூபாய் தான். கார் பார்க்கிங்க்கு தனியாக டிக்கெட் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. எவ்வளோ மெம்பர்ஸ் போகிறோமோ அந்த மெம்பர்ஸ்க்கு ஒரு ஈச் பர்சனுக்கு 30 ருபீஸ் மட்டும் சார்ஜ் பண்ணுறாங்க. கோயிலை சுற்றிலுமே பார்க்கிங் இருக்குது. கோயிலை சுற்றிலும் இந்த மாதிரி பார்க் பண்ணிக்கிட்டு நம்ம போய்க்கிடலாம். கோயில் இருக்க சன்னதியோட லெஃப்ட் சைடு தான் நம்ம ஆகாய கங்கை ஃபால்ஸுக்கு போகணும். கோயிலை சுற்றிலும் இந்த மாதிரி குட்டி குட்டி கடைகளும் இருக்குது. அது போக ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்கிங் இருக்குது ஏரியா. ரெண்டு சைடுமே நம்ம பார்க் பண்ணிக்கலாம்.
ஆகாய கங்கை ஃபால்ஸுக்கு போகணும் அப்படின்னா பெரியவங்களுக்கெல்லாம் 30 ரூபா டிக்கெட்டு, குழந்தைகளுக்கெல்லாம் 20 ரூபா டிக்கெட்டு. காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 3 o'clock வரைக்கும் தான் இங்கே அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட இந்த 1000 படியும் ஏறி இறங்குறதுக்கே ஒரு 2 ஹவர்ஸ், இறங்க 1 மணி நேரம், ஏறுறதுக்கு 1 மணி நேரம் தேவைப்படும். அதனால 3 o'clock மேலே அலோவ் பண்ண மாட்டாங்க. நமக்கு டைமிங் வந்து கரெக்டாக இருக்கும். இருட்டிருச்சுன்னா இந்த மலைப்பகுதியில் இருக்க பாதைக்கு நம்ம போக முடியாது. எல்லாமே இந்த மாதிரி ஸ்டெப்ஸாக தான் இருக்கும். போகிற வழியில் ஒரு சூப்பு கடை இருக்குது. மூலிகை சூப்பு, டீ, காஃபி, சூப்பு எல்லாமே அவைலபிளாக இருக்கும். ஒரு சின்ன கடை தான். நாங்கள் டிக்கெட் எடுத்துகிட்டு இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏறுற எல்லாருமே இறங்குறதும் கஷ்டமாக தான் இருக்குது, ஏறுறது அதுக்கு மேலே அப்படி கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏறினாங்க. ஒரு சில பேர் 50+ இருக்கவங்கெல்லாம் கூட ஈஸியாக ஏறிட்டு ஏறுறாங்க. அவங்களையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்குது. அவங்களே பண்ணுறாங்க, நம்மளால் ஏறி இறங்க முடியாதா அந்த மாதிரி. மொத்தமாக 1196 படிகள் இருக்குங்க. இந்த படி எல்லாத்தையும் கீழே இறங்கி வந்தால் தான் நம்ம அந்த ஃபால்ஸே பார்க்க முடியும். குடிக்கிறதுக்கு கண்டிப்பாக தண்ணி எடுத்துக்கோங்க. துணி மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மாற்றுறதுக்கு துணி எடுத்துகிட்டு வரணும்னு தேவையில்லை. ஏன்னா ஃபால்ஸோட சாரலே நம்ம மேலே விழும்போது நம்ம அங்கே குளித்தாலுமே வந்து ட்ரெஸ் மாற்றினா திரும்பியும் நனைஞ்சிருவோம். அங்கே மாற்றுறதுக்கு ஏதுவான ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது. அந்த ரூமில் மாற்றிட்டு இறங்கமுன்னா அந்த பாதையில் இருக்க சாரெல்லாம் நம்ம மேலே வந்து படும்போது நம்ம திரும்பியும் நனைஞ்சிருவோம். ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேலே வந்து ஈஸியாக மாற்றிக்கலாம். அப்படி ஈரத்தோடு நடக்க முடியாதவங்க மட்டும் கீழே மாற்றுறதுனாலும் மாற்றிக்கிடலாம். இப்போ ஒரு வழியாக நம்ம 1196 படியும் இறங்கி முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தான் இந்த மாதிரி மண் பாதை, பாறைகள் மாதிரியெல்லாம் இருக்கும். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இறங்கணும். கிட்டத்தட்ட ஒரு 700 படிக்கிட்ட சிரமம் தெரியலை. அங்கங்கே அப்புறம் நின்று நின்று கொஞ்சம் தூரம் இறங்கியாச்சு. அங்கங்கே வியூ பாயிண்ட் இருக்கும். ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணுறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சு. அந்த மலையெல்லாம் ரசிக்கும் போது இவ்வளோ கஷ்டப்பட்டு இறங்கி வந்ததுக்கப்புறம் தான் இந்த அருவியை பார்த்தோன்னே அப்பா பயங்கரமாக இருக்கே அப்படின்ற அளவுக்கு இருந்துச்சு. வெறும் நம்ம சினிமாவில் நிறைய பாட்டு கூட இந்த இடத்துல எடுத்திருப்பாங்க, நம்ம பார்த்துருப்போம். அந்த ஒரு பிளேஸை நம்ம நேரில் பார்க்கும்போது எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். கிட்டத்தட்ட நாங்கள் அருவிக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இருக்கோம். நம்ம மழை பெய்கிற மாதிரி அந்த அருவியோட ஃபோர்ஸில் வர்ற அந்த மழைத்துளி, அந்த சாரல்னு சொல்லுவோம் இல்லையா, தண்ணி விழுகிற சாரல், அது எங்கள் மேலே படும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. பூமியிலேருந்து 600 அடி உயரத்துலேருந்து இந்த மலையிலேருந்து தண்ணி வருது. எவ்வளோ ஃபோர்ஸாக வருதுன்னு பாருங்கள். கிட்டெல்லாம் சுத்தமாக போகவே முடியாது. தண்ணி விழுகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் தான் கயிறு கட்டி குளிக்கலாம். ஆனால் அங்கே வந்து ரொம்ப ஆழம்லாம் கிடையாது. தண்ணி விழுகிற தண்ணி எல்லாமே போய்கிட்டே இருக்கனால.
அந்த கயிறை பிடிச்சிட்டே உள்ளே இறங்கி ஈஸியாக குளிச்சிடலாம். நாங்களும் நல்லாவே குளிச்சுட்டு திரும்ப 1100 படியும் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறுறதா கொஞ்சம் மலைப்பாக இருந்துச்சு, கொஞ்சம் மூச்சு வாங்குற மாதிரி. வர்றவங்க எல்லாரையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு போங்க போங்க நாங்கள் பார்த்துட்டோம்ல நீங்களும் இறங்குங்கன்னு சொல்லிட்டு ஈஸியாக ஏறி வந்தாச்சு. இறங்கும் போது என்னதான் கஷ்டமாக இருந்தாலும் அந்த அருவியை பார்த்தோன்னே அந்த மலைப்பே கொஞ்சம் கூட தெரியலை. அதே மாதிரி ரிட்டன் திரும்ப ஏறி வந்ததுக்கப்புறம் இவ்வளோ பெரிய அருவியை பார்த்துட்டு வந்திருக்கோன்ற சந்தோஷம் இருந்துச்சு. அந்த கால் வலி கூட தெரியலை. அடுத்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டோம். இங்கேயே சேஞ்ச் பண்ணுறதுக்கு இடம்லாம் இருக்குது, வேணும்னா அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம அருவி பக்கத்திலே இருக்க Arapaleeshwarar நம்ம சிவனை தான் தரிசிக்க போகிறோம். சின்ன கோயில் தான், ஆனால் சுயம்பா தோன்றதுனால அவ்வளோ ஒரு விசேஷம் இந்த கோயிலில். ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த கோயிலோட டைம்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 7 o'clockலேருந்து ஆஃப்டர்நூன் 1 o'clock வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் 2 o'clockலேருந்து நைட்டு 7 o'clock வரைக்குமே தரிசனத்துக்கு இந்த கோயில் அலௌடு இருக்குது. எவ்வளோ கார் பார்க்கிங்னு பாருங்கள். சண்டே போனனால ஓரளவு கூட்டம்தான். கோயிலுக்குள்ளே வரிசை இருந்தாலும் டக்கு டக்குன்னு போயிருச்சு. புராணங்கள் இந்த கோயிலை பற்றி தெரியணும்னா கண்டிப்பாக இந்த போர்டை படித்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு இந்த வருஷம் பிறந்ததுலேருந்தே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் என்னென்னா, மாதம் மாதம் இந்த சிவன் நம்மளை கூப்பிட்டுட்டே இருப்பார் ஏதாவது ஒரு கோயிலுக்கு. இந்த மாதம் என்னடா போக முடியலே அப்படின்னு நினச்சாலும் 31ஆம் தேதி கடைசி நாள் நீங்கள் இந்த கோயிலுக்கு வாங்க அப்படின்னு அழைப்பு வந்துருச்சு. கொஞ்சம் கூட பிளானே இல்லாமல் சட்டுன்னு தான் கிளம்பி வந்தோம். சிவனோட ஆசீர்வாதம் இருக்கனால தான் இந்த வாய்ப்பும் கிடைக்கிது. எல்லா கோயிலுக்கும் ஈஸியாக கிளம்பி போயிட முடியாது. ஆனால் சிவன் கோயிலுக்கு அவர் மனசு வச்சா மட்டும்தான் நம்ம போக முடியும். நல்லபடியாக சாமி தரிசனம் பார்த்துட்டு அங்கே விளையிற பழங்கள் காய்கறிகள் கொஞ்சம் வாங்கிக்கிறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொய்யாப்பழம் பலாப்பழம் இதெல்லாம் வாங்கிக்கிட்டோம். கோயில் பக்கத்திலே இயற்கை அங்காடின்னு ஒரு கடை இருக்குது. அங்கே மூலிகையிலேருந்து அங்கே விளையிற பொருட்கள் எல்லாமே பலசரக்கு இதெல்லாம் கிடைக்கும். வேணுங்கிறவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நாங்கள் இங்கேருந்து எட்டுக்கையம்மன் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ரொம்பவே விசேஷமான கோயில். கண்டிப்பாக kollimalai போனீங்க அப்படின்னா நாங்கள் இந்த வீடியோவில் சொல்கிற முக்கியமான கோயிலுக்கு கண்டிப்பாக தரிசனம் பண்ணாமல் வராதிங்க. அவ்வளோ ஒரு அதிசயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ரொம்பவே சூப்பரான கோயில். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சிவன் கோயில் தரிசனம் முடிச்சாச்சு. அடுத்து வந்திருக்க இடம் எட்டுக்கையம்மன் கோயில். இங்கே கார் பார்க்கிங்க்கு மட்டும் தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. ரோட்டோரமாக நம்ம இடம் இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரீயாகவே நம்ம பார்க் பண்ணிக்கலாம். பார்க் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்சமாக ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்கும். இந்த ஆர்ச்சிலேருந்து கீழே இறங்குற மாதிரி ஒரு 50 படிக்குள்ளே தான் மொத்தமே இருக்கும். அது ரொம்ப ஈஸியாகவே இறங்கிடலாம். ஏன்னா இறங்கும்போது சுற்றிலும் வந்து கடைகள் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அங்கங்கே விளைஞ்ச பொருட்கள் வச்சுருப்பாங்க. இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு டீ ஷாப் இருக்குது, மினி டிஃபன் சென்டர் மாதிரி. வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஆர்ச்சிலேருந்து படி கீழே வரைக்கும் இந்த மாதிரி இறங்கும். அதில் இறங்கி போனோம் அப்படின்னாலே பூஜை பொருட்கள்லாம் இருக்கும். இந்த என்ட்ரன்ஸில் நீங்கள் வாங்கலைனாலும் கோயிலுக்கிட்டையும் நிறைய கடைகள் இருக்கும், நம்ம அங்கேயும் வாங்கிக்கிறலாம்.
படி இறங்கி போகும்போது அழகழகாக இங்கே விளைஞ்சல் பூக்கள் எல்லாமே வச்சுருப்பாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கருப்பு கலரில் ஒரு வாடின பூ மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அது என்னன்னு கேட்டோம். வீட்டு வாசலில் கடைகள்ல எல்லாம் திஷ்டிக்காண்டி கட்டுற பூ அப்படின்னு சொன்னாங்க. வேணுங்கிறவங்க அங்கே போனீங்கன்னா இந்த பூவை வாங்கிக்கோங்க. அங்கே விளையிற பழங்கள் காய்கறிகள் இதெல்லாம் வச்சுருப்பாங்க, வாங்கிக்கிறலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். நான் இந்த பூவை தான் சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி ஒரு 10 ஸ்டெப்ஸுக்கிட்ட நம்ம இறங்கி வந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி டேர்னிங் வரும். இதிலேருந்து நம்ம ஸ்டெப்ஸ்லேயே நடந்து போகலாம். போகிற வழியில் வந்து விவசாயம் பண்ணுற இடங்கள், நிலங்கள் இதெல்லாம் இருக்கும். அதை பக்கத்துலேயே வந்து கொஞ்சம் குளம் அதெல்லாம் இருந்துச்சு. அங்கே வாத்து இதெல்லாம் நீந்துறதை பார்க்கையில அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஃபால்ஸுக்கிட்டையும் சரி, எந்த கோயிலுக்கு போனாலுமே வந்து சுட சுட பணியாரம் மட்டும் உங்களுக்கு எப்பயுமே கிடைக்குங்க. பணியார கடை இருந்துச்சு. அங்கங்கே இந்த மாதிரி குட்டி குட்டியாக பணியார கடையில் பணியாரம் சூடாக சுட்டு கொடுப்பாங்க. மொடவாட்டுக்கால் அந்த மாதிரி மூலிகைகளும் இங்கே கிடைக்கும். இந்த குளத்தை தாண்டி வர வழியிலையும் சுட சுட மூலிகை சூப்பு கடைகள்லாம் இருக்குது. இப்போ 20 படி மேலே ஏறி போனோம் அப்படின்னா அம்மனை பார்த்துடலாம். இந்த கோயிலை சுற்றிலும் நிறைய இட வசதிகள்லாம் இருக்குது. பொங்கல் வச்சு இந்த மாதிரி நேர்த்திக்கடன் பண்ணுறவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. பூஞ்சோலைன்ற கிராமத்தில் கொல்லிப்பாவை அப்படின்ற இந்த கோயிலில் அம்மன் வந்து 8 கையில் காட்சி தரனால எட்டு கை அம்மன் கோயில்னு அழைக்கப்படுது. இந்த மலையில் தேவர்களும் மகரிஷிகளும் தவம் செஞ்சு வந்தாங்க. அவங்களுக்கு இடையூறு செய்கிறவங்களை அழிக்கிறதுக்கு உருவான அம்மன் தான் இந்த எட்டு கை அம்மன். இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு என்ன காரியம் நல்லபடியாக நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதை ஒரு செம்பு தகடில் எழுதி கட்டி விட்டுருக்காங்க. அம்மன் நிறைவேற்றுவாங்கன்ற நம்பிக்கையில் அது நடந்திருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோயிலோட முக்கிய சிறப்பே ரொம்ப நாளாக வந்து நில பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு இதுலெல்லாம் கேஸ் நடக்குது, அந்த கேஸ் வந்து சீக்கிரம் முடியணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இங்கே வந்து தாராளமாக வேண்டிக்கலாம். வேண்டுறவங்க வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா மணி வாங்கி கட்டுறதும் இந்த கோயிலில் வழக்கமாயிருக்கு. தொலைந்தவர்கள் யாராவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் தாராளமாக இந்த அம்மன் கிட்ட வந்து வேண்டிக்கலாம். வேண்டியதை நிறைவேற்றி கொடுக்குறாங்க இங்கே எட்டுக்கை அம்மன். எட்டுக்கை அம்மனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நம்ம அருவி ரொம்பவே சின்னதாக இருக்கும். தண்ணி இங்கேயுமே நல்லா தான் வரும். குழந்தைகள்லாம் குளிக்கிறதுக்கு ரொம்ப ஏதுவான இடம். நம்ம ஆகாய கங்கையில் அவ்வளோ தூரம் இறங்கி குளிக்க முடியாதவங்களும் சரி, மாசிலா அருவிக்கு போக முடியாதவங்களும் நம்ம அருவியில் வந்து குளிச்சிக்கலாம். இங்கேயும் ரொம்ப கூட்டம் இருக்காது. குட்டி அருவியாக இருந்தாலும் நல்லாவே தண்ணி வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம போகிற வழியிலெல்லாம் அங்கங்கே இந்த மாதிரி ஓடை மாதிரியும் இருக்கும். அங்கேயும் நம்ம பார்த்துக்கலாம். இது கொல்லிமலையில் நம்ம பார்க்கக்கூடிய 3வது அருவி. சின்ன சின்ன குழந்தைகள்லாம் அருவியில் குளிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா இங்கே குளிக்க வைக்கலாம். இங்கே தண்ணி மீடியமாக தான் வரும். ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த இடமும். அடுத்து நம்ம 3 அருவியுமே பார்த்துட்டோம். அடுத்து நம்ம முக்கியமாக கொல்லிமலைக்கு வந்த காரணமே மாசி பெரியண்ண சாமியை வழிபடுறதுக்கு தான். இப்போ அங்கே தான் கிளம்பிட்டோம்.
இந்த மாசி பெரியண்ண சாமி கோயிலுக்கு போகிறதுக்கு சோளக்காடு வழியாக ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி பார்த்தீங்க அப்படின்னா காடுகளுக்கிடையே இருக்க ஒத்தையடி பாதை தான். இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா பாறைகளில் மேலே ஏறி செல்கிற பாதை தான். ஆனால் எல்லாருமே இந்த காடுகளுக்கு இருக்கிற ஒத்தையடி பாதை வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஏறி இறங்கிடலாம், பாறை மேலே ஏறி இறங்குறது வந்து கஷ்டம்னு சொல்கிறாங்க. அதனால இப்போ நம்ம வந்து ரெண்டாவது இருக்க ஒத்தையடி அந்த பாதைக்கு தான் நம்ம போகிறோம். சோளக்காட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் இருக்குது. பாறை வழியாக போகிற பாதைகளில் நிறைய கடைகள் இருக்கும். இந்த சைடு வந்து ஒரு சில கடைகள் தான் இருக்கும். பணியார கடை, சின்ன டீ கடை அந்த மாதிரி தான். இங்கேயுமே இங்கே ரோட் சைடுலேருந்தே பார்க்கிங் இருந்துச்சு. அதனால இங்கேயே காரை நிப்பாட்டிட்டு கொஞ்சம் தூரம் தான் நடந்து போகணும். அது வழியாக நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த மலைப்பகுதியில் ஆடு மலையெல்லாம் மேய்ச்சிட்டு வந்திருக்காங்க. ஆடு மேய்க்கிறவங்க தான் இந்த சாமியை வழிபட்டிருக்காங்க. ஆடு மேய்க்கும்போது ஆடை கொல்ல வந்த புலியை கொன்றதாக இந்த சாமிக்கு ஒரு வரலாறு இருக்குது. அதனால தான் இந்த சாமியும் வேங்கையை தனக்கு வேலால் குத்துற மாதிரி காட்சி அளிப்பாங்க. இந்த மாசி பெரிய சாமியை மாசி பெரியண்ணன் சாமின்னு கூட சொல்லுவோம். சங்கிலி கருப்பு, கருப்பு சாமி, முனியாண்டி சாமி இந்த சாமிகளுக்கெல்லாம் மூத்தவர் தான் மாசி பெரிய சாமி. இவர் தான் மூத்த காவல் தெய்வமும் கூட. அதனால தான் மாசி பெரியண்ணன் சாமின்னு கூட இவரை சொல்கிறாங்க. இந்த மலைக்கு போகிற பாதை எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து ஃப்ளாட்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக படி ஏறுற மாதிரி மண் பாதையை ஏறுற மாதிரி இருக்கும். அங்கங்கே இந்த மாதிரி கல்லெல்லாம் இருக்கும். ரெண்டு பக்கமுமே கயிறு கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம நடந்து போகிறதுக்கு கயிறு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கயிறை பிடிச்சிட்டு நடந்தோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக கொஞ்சம் ஏறி போயிடலாம். ஆகாய கங்கையை ஏறிட்டு வந்தனால கொஞ்சம் ரொம்பவே டயர்டாக இருந்துச்சு. இங்கே மட்டும் பெரியண்ண சாமி மட்டும் நீங்கள் பார்க்க வரீங்கன்னா சுலபமாக ஏறி இறங்கிடலாம். ஏறுற எல்லாருமே வந்து இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா அவ்வளோதான் ஐயா கிட்ட வந்துட்டீங்கல்ல, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏறி பார்த்தா கொஞ்சம் மலைப்பாக தான் இருந்துச்சு. இந்த மாதிரி பாறைகள் வந்து ரெண்டு தடவை வரும். அந்த ரெண்டு பாறைகளையும் கடந்து கொஞ்சம் தூரம் போகும்போது தான் நம்ம கோயிலையே ரீச் பண்ண முடியும். கோயிலுக்கு போகிற வழி எல்லாமே இந்த மாதிரி காடாக தான் இருக்கும். ரெண்டு பக்கமும் காடாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து துணை இல்லாமல் தனியாக போகாதீங்க. அதாவது எந்த ஒரு மிருகம் அந்த மாதிரியெல்லாம் வராது. ஆனால் பாதை வந்து இந்த மாதிரி ஒத்தேடி பாதையாக இருக்கனால சேர்ந்து போகும்போது சுலபமாக ஏறிடலாம். பொதுவாகவே நார்மலாக இந்த கோயில்லையும் கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஐயாவை பார்க்குறதுக்கும் நிறைய பேர் வருவாங்க. ரெண்டு பக்க பாதைன்னு சொல்லியிருந்தேன். அதனால இந்த பக்கமும் ஆள்கள்லாம் ஏறதான் செய்கிறாங்க. அந்த இன்னொரு பக்க பாதையில் வெறும் பாறையாக தான் இருக்கும். அது வழுக்கு பாறையாக இருக்கும். வயதானவங்கெல்லாம் ஏறுறதுக்கு இந்த பாதை தான் ரொம்ப கொஞ்சம் ஈஸியான பாதைன்னு ஏற்கனவே போகிறவங்க எல்லாருமே சொன்னாங்க. அதனால் இந்த பாதை தெரியாதவங்க தெரிஞ்சு கேட்டுக்கிட்டு ஏறுங்க. ஒரு வழியாக நம்ம மலையை ரீச் பண்ணிட்டோம். கோயிலுக்கும் வந்துட்டோம். இங்கேருந்து வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது. நாமக்கல்லே இங்கேருந்து இது தெரியும். இவ்வளோ பெரிய கொல்லிமலையோட உச்சியில் தான் இந்த மாசி பெரியண்ண சாமி அமைஞ்சிருக்காங்க.
ஒரு சின்ன மலை குன்றுக்கு கீழே வாழம்புல் அப்படின்ற கோரையில் செய்யப்பட்ட குடிசை வீடு மாதிரி தான் இருக்கும் இந்த கோயிலோட கூரைன்றது. பெரும் கூரை அமைப்பில் தான் நம்ம ஐயா இருக்காங்க. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி சுயம்பா தோன்றவர் தான் மாசி பெரியண்ண சாமி. இடதுபுறம் வந்து காமாட்சி அம்மனையும் வலதுபுறம் வந்து மீனாட்சி அம்மனையும் கொண்டு வேங்கை வடிவத்தில் காட்சி தராரு. கோயிலை சுற்றி வரும்போது இந்த மாதிரி மரங்கள் இருக்கும். பல தொழில்கள்னால தொழில் செய்பவருக்கு நிறைய பிரச்சனையாக இருக்கும். அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கிறதும் சரி, நம்ம தொழிலை பலப்படுத்தி மேலும் நம்ம தொழிலை முன்னேறி வர்றதுக்கும் இந்த சாமியை வழிபடுறாங்க. நமக்கு ஒரு காவல் தெய்வமாக இருந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு, நம்ம தொழிலை மேம்படுத்தி கொடுக்கறதுக்கு இந்த மாசி பெரியண்ண சாமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக தேவை. கிட்டத்தட்ட 800 வருஷங்களுக்கு மேலேயே இந்த கோயில் இருக்காங்க. அப்போ ரொம்ப பழமையான கோயில்னால் கண்டிப்பாக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். பிள்ளை வர வேண்டவங்கன்னா தொட்டில் கட்டி இங்கே வேண்டி வர இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்து வரும்போது குழந்தையோட தான் நீங்கள் வருவீங்க. நாங்கள் போயிருந்த அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் ரொம்ப கூட்டம் இல்லை. சாமியை அழகாக தரிசனம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். அமாவாசை நாட்களில் காலையில் மலை ஏற ஆரம்பித்தோன்னா நைட்டு 10 மணி ஆனாலும் திரும்பி இறங்கி வர முடியாது. அவ்வளோ கூட்டமாக இருக்கும் இந்த கோயிலில். அமாவாசை நாட்களில் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே மாசி பெரியண்ண சாமியோட ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கட்டும்னு நானும் வேண்டிக்கிறேன். இந்த கொல்லிமலையோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு போய்கிட்டு கீழே இறங்கி வர பாதையிலலாம் குட்டி குட்டி பணியார கடைகள் இருக்கும். சாப்பாடுக்கு வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி இந்த கொல்லிமலையிலேருந்து சோளக்காடுன்ற ஒரு பகுதி இருக்குது. சந்தை கடைகள்லாம் இருக்குது நிறையா. கொல்லிமலையில் மளிகை ஜாமான் செட்டுன்னு சொல்லுவோம். வெந்தயம், கடுகு, மிளகு இந்த மாதிரி எல்லாமே குறைஞ்ச விலையில கிடைக்கும். நிறைய பொருட்கள் இருக்க அங்காடி கடைகள் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிட்டு வரலாம். ஏன்னா இயற்கையாக இங்கேயே விளையிற பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். நான் இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக இங்கே விளையிறதுனா மிளகுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக நம்ம மிளகு வாங்கினோம் அப்படின்னா வெயிலில் காய வச்சு மட்டும் கொடுப்பாங்க. அவ்வளோ ஒரு சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக காட்டமாக நல்லாயிருக்கும். அதனால மிளகு மட்டும் வாங்கினோம். சாமி மாசி பெரியண்ண சாமியோட ஃபோட்டோ மட்டும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. எந்த ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் போகணும் அப்படின்னாலும் சீசன் தேவை. ஆனால் நம்ம கொல்லிமலையை பொறுத்தளவுக்கு கோயில் எப்போவுமே சீசனாக தான் இருக்கும். அதை தவிர்த்து எல்லா ஃபால்ஸ்லேயுமே எப்போயுமே தண்ணி வரும். மழை காலம் மட்டும்தான் அதிகமாக தண்ணி வரனால குளிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. மித்தபடி எல்லா நாட்கள்லையுமே நீங்கள் இந்த இடத்துக்கு வரலாம். நீங்களும் கொல்லிமலைக்கு ஒன் டே ட்ரிப்பு பிளான் பண்ணுறீங்களா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.